ஸோ நீங்க வந்து இப்போ வந்து விஜய் சாருக்கு ஏதாவது சேலஞ்ச் கொடுக்கணும், என்ன கொடுப்பீங்க?
விஜய் சார் வந்து கத்தி கிளைமேக்ஸ்ல பேசுற மாதிரி ஸ்டேஜ்ல பேசணும் எனக்கு பப்ளிக்.
ஐயோ.
இருங்க பாய்.
இந்தியாவுக்கு ஃபேக்டரியே வேணாம்னு நாங்க சொல்ல வரல. குடிக்கிற பால்ல இருந்து தயார் பண்ற சோப்பு வேணாம்.
நாங்கள் ஏர்போர்ட் வேணான்லாம் சொல்லலை, இந்த இடத்துல வேணான்னு தான் சொல்கிறோம். ஒவ்வொரு தடவையும் விஜய் அவர்கள் பொதுவெளியில் பேசும்போது அவரோட மாஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டே போகுது. பரந்தூர் மக்களை சந்தித்து அவர் பேசுனது தான் முதல் கள அரசியல். சொல்லப்போனால் தன்னோட அரசியல் பயணத்தையே விஜய் அவர்கள் இப்போ தான் தொடங்கியிருக்கார் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு இன்சிடெண்ட்டுக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகம் சார்பில் நடைபெற்ற எல்லா நிகழ்ச்சியும் ப்ரீ பிளான்டாக நடந்தது தான். என்ன நடக்கணும், என்ன நடக்கக்கூடாது, எப்போ நடக்கணும், எப்போ முடியணும் அப்படின்னு ஒரு அஜெண்டா போட்டு தான் பண்ணியிருப்பாங்க. அது எல்லாமே முழுக்க முழுக்க அவங்க கட்சியை சார்ந்து நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருந்திருக்கும். அதில் சொதப்பல்னு எதுவும் வராது. அப்படி வந்தாலும் அது பெரிய அளவில் பிரச்சனையாக மாறுறதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் இந்த பரந்தூர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. இது பொதுமக்கள் பிரச்சனையை பேசக்கூடிய ஒரு விஷயம். என்னதான் ப்ரீ பிளான் பண்ணிட்டு அங்கே போயிருந்தாலும் கூட ஒரு சின்ன வார்த்தை தடுமாற்றம் இருந்தால் கூட அது மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். அந்த விதத்தில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் தன்னோட முதல் கள அரசியலில் பாசிட்டிவான விமர்சனங்களோட முன்னோக்கி நகர்றாரு. தமிழ்நாட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதில் தன்னோட முதல் கள அரசியல் பயணம் பரந்தூரை விஜய் அவர்கள் ஏன் தேர்வு செஞ்சார்? டங்ஸ்டன் தொழிற்சாலையை எதிர்த்து மதுரை மக்கள் போராட்டம் நடத்தினப்போ கூட வராத விஜய் இப்போ ஏன் பரந்தூரை செலக்ட் பண்ணாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பரந்தூர் விவகாரம் ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் நாளுக்கு மேலே இந்த போராட்டம் நடக்குது. ஆனால் மீடியாக்களும் சரி, அரசியல் கட்சி தலைவர்களும் சரி, அந்த மக்களை என்னதான் போய் சந்தித்து பேசியிருந்தாலும் கூட அதை தமிழக மக்களுக்கு பெரிய அளவில் எடுத்து சொல்லலை அப்படின்னு தான் சொல்லணும். சொல்லப்போனால் பரந்தூரில் விமான நிலையம் அமைக்கிறாங்க. அதனால் அங்கே இருக்கிறவங்கள காலி பண்ண சொல்கிறாங்க. அங்கேயே வருஷக்கணக்கில் இருந்த மக்கள் இருக்கிற இடத்த விட்டுட்டு நாங்கள் எங்கே போவோம், நாங்கள் எங்கேயுமே போக மாட்டோம், இங்கே தான் இருப்போம்னு போராட்டம் நடத்துகிறாங்க. இதுதான் நமக்கு தெரிஞ்ச விஷயமா இருந்திருக்கும் விஜய் அவர்கள் அங்கே போகாத வரைக்கும். இப்போ அவர் அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் பரந்தூருக்கு ஏன் விஜய் போனார், அப்படி அங்கே என்ன தான் நடக்குது, அது என்ன அவ்வளோ பெரிய பிரச்சனையா அப்படின்னு தோண்ட தோண்ட ஏகப்பட்ட விஷயங்கள் வெளியில் வந்திருக்கு. பரந்தூரில் ஏராளமான விவசாய நிலங்கள் இருக்குது, நீர்நிலைகளும் இருக்குது. அதை எல்லாத்தையுமே அழிச்சிட்டு விமான நிலையம் அமைக்கிறதுக்கு பதிலாக பரந்தூருக்கு பக்கத்தில் பன்னூர்னு ஒரு ஊர் இருக்குது. பரந்தூரை கம்பேர் பண்ணும்போது அங்கே குடியிருப்புகளும் கம்மி தான். விவசாய நிலங்கள்ன்றது பெரிய அளவில் இல்லை. நீர்நிலைகளும் பரந்தூரை கம்பேர் பண்ணும்போது பெரிய அளவில் இல்லை. அந்த இடத்த விட்டுட்டு ஏன் பரந்தூரை சூஸ் பண்ணணும்? சொல்லப்போனால் சென்னை இணைக்கிற விதமாக இந்த பரந்தூர் விமான நிலையம் அமைய இருக்குதுன்னா சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிறது பன்னூர் தான். இந்த பரந்தூர் அப்படிங்கிறது பன்னூர்லேருந்து இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் உள்ளே தள்ளி வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி பரந்தூரில் நீர்நிலைகளுக்கு மேலே விமானத்துக்கான ஓடுதளம், விமான நிலையம் இதெல்லாம் அமைக்கிறதுக்கு ஏகப்பட்ட செலவாகும். ஆனால் பன்னூரில் அப்படிலாம் கிடையாது. இருந்தும் ஏன் அந்த இடத்த விட்டுட்டு பரந்தூரை செலக்ட் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கு அந்த ஊர் மக்கள் சொல்லக்கூடிய பதில், முதல்ல பன்னூர் தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊராக இருந்துச்சு. இங்கே தான் ஜி ஸ்கொயர் அப்படிங்கிற நிறுவனம் ரொம்ப சாதுரியமாக செயல்பட்டு ஏக்கர் கணக்கில் பல இடங்களை அங்கே வாங்கி போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் பன்னூரில் அமையிருந்த விமான நிலையம் பரந்தூருக்கு மாறி இருக்கு. அதே மாதிரி இந்த ஜி ஸ்கொயர் அப்படிங்கிற நிறுவனம் ஆளுங்கட்சியான திமுகவுக்கு வேண்டப்பட்ட நிறுவனம் அப்படிங்கிற ஒரு கான்ஸ்பிரசி தியரியும் இருக்கு. டிஎம்கே ஜி ஸ்கொயர் அப்படின்னு போட்டாலே ஏராளமான வீடியோக்கள் யூடியூப்லேயும் சமூக வலைதளங்களையும் குவிஞ்சு கிடக்குது. இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் அல்லது சில நபர்களோட வளர்ச்சிக்காகவும் ஒரு ஊரையே காலி செய்கிறதா? இதுதான் பரந்தூர் மக்களுடைய போராட்டம். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக ஒரு ஊர் தியாகம் செய்கிறது தப்பில்லை அப்படிங்கிற பார்வையில் ஆளும் கட்சி இந்த பிரச்சனையை அணுகுதா? ஆளும் கட்சியோட கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களும் இந்த பிரச்சனையை அப்படி தான் அணுகுறாங்களா? இந்த கேள்வி தான் இப்போ சோஷியல் மீடியாவில் அதிகமாக கேட்கப்பட்டுட்டு வருது. இதற்கான விடையா சமீபத்தில் வெளியான விடுதலை டூவில் விஜய் சேதுபதி பேசக்கூடிய ஒரு வசனமும் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. ஒரு ஊருக்காக ஒரு தெருவை காலி பண்ணுறது உங்களோட பார்வையில் சரின்னு வச்சுப்போம் இப்போதைக்கு. ஆனால் அந்த தெருவில் வசிக்கக்கூடிய ஆட்கள் அங்கே பத்து வருஷம் இருந்திருக்கலாம், நூறு வருஷம் இருந்திருக்கலாம், ஏன் சில ஆயிரம் வருஷங்கள் கூட அங்கே வாழ்ந்திருக்கலாம். அவனுக்கு அந்த இடத்த விட்டு போகிறதுக்கு மனம் இல்லை, விருப்பம் இல்லைன்னா அவங்கள கட்டாயப்படுத்துறது தப்பு. நான் இங்கே தான் இருப்பேன்னு தன்னோட நிலத்துக்காக அவன் போராடுறது அவனோட உரிமை. ஆனால் இந்த படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியிலிருந்தே எக்ஸாக்டாக இதே வார்த்தைகளை தான் பரந்தூர் மக்கள் தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே வந்திருக்காங்க. குறிப்பாக ஒரு வயதான மூதாட்டி லட்சக்கணக்கில் பணம் தரேன்னு சொன்னாங்க இந்த இடத்த காலி பண்ணுறதுக்காக. நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், உங்கள் பணம் யாருக்கு வேணும்? உங்கள் பணத்தை வாங்கிட்டு இத்தனை வருஷம் வாழ்ந்த மண்ணை விட்டுட்டு எங்களை எங்கே போய் பொழைக்க சொல்கிறீங்க? இருக்கிறத வச்சுக்கிட்டு சந்தோஷமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி உங்ககிட்ட இருந்து காசை வாங்கிக்கிட்டு நாளைக்கு யார்கிட்ட எங்களை கையேந்த விட பார்க்குறீங்க? எங்களுக்கு எங்களுடைய நிலமும் நாங்கள் வாழக்கூடிய இடமும் தான் முக்கியம் உங்களோட பணத்தை விட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவன் அவன் பொழப்புக்காக சொந்த ஊரை விட்டுட்டு இன்னொரு ஊருக்கு வேலைக்கு போகும்போது அவ்வளோ மனசு வருத்தத்தோடு போவாங்க. ஆனால் நீங்கள் ஒரு ஊரே நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருந்த இடத்த விட்டுட்டு கட்டாயப்படுத்தி இன்னொரு இடத்துக்கு அனுப்ப சொல்லும்போது அந்த ஊர் மக்கள் எவ்வளோ பெரிய வலியை மனசில் சுமந்துக்கிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே பரந்தூர் விவகாரத்தை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தொள்ளாயிரம் நாளாக அந்த மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. இத்தனை நாள் கண்டுகொள்ளாத மீடியாக்களும் அரசியல் கட்சிகளும் இன்றைக்கி இதை பற்றி பேசுகிறாங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் மட்டும்தான். ஆளும் கட்சியை விட்டுடலாம், ஆனால் அவங்களோட கூட்டணியில் இருக்கக்கூடிய என்றைக்குமே மக்கள் நலனை நாங்கள் கருத்தில் கொண்டுட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சி இவங்கெல்லாம் கூட இதை பற்றி பெருசாக பேசலை. இதனால் வர எப்படியோ இப்போ இந்த ஒரு போராட்டம் கவனம் ஈர்ப்பு போராட்டமாக விஜய் அவர்களால் மாறியிருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையை பயன்படுத்தி கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய நீங்கள் சக தோழராக பார்க்கக்கூடிய திமுக கிட்ட இந்த பரந்தூர் விமான நிலையம் குறித்து பேசி உங்கள் தரப்பிலிருந்து சில போராட்டங்களை நடத்தி ப்ரெஷர் கொடுக்கணும் அப்படிங்கிறது சமூக ஆர்வலர்களுடைய கருத்தாக இருக்குது. அதே மாதிரி விஜய் அவர்களும் வெறும் கவன ஈர்ப்புக்காகவும் ஓட்டு அரசியலுக்காகவும் நான் இதை பண்ணலை, என்றைக்கும் உங்களோட தான் இருப்பேன் அப்படின்னு வாக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. அதே மாதிரி சட்ட ரீதியான போராட்டங்களை நடத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் பரந்தூர் மக்களை சந்தித்த இதே வேகத்தில் அடுத்தடுத்து சட்ட போராட்டம், ஆர்ப்பாட்டம், நிறைய அறப்போராட்டங்களை தொடர்ந்து நடத்திட்டு வந்தால் கண்டிப்பாக இந்த ஒரு பிரச்சனைக்கு முடிவு வரும். பாஜக தரப்புல இருந்த அண்ணாமலை அவர்கள் கூட இங்கே விமான நிலையம் வேண்டாம்னா எங்கு வேண்டும்னு நீங்களே சொல்லுங்க, அந்த இடத்துக்கு மாற்றி தரக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வலியுறுத்துறோம் அப்படின்னு வாக்கும் கொடுத்துருக்கிறாரு. ஏற்கனவே சொன்னது தான், மக்களை சந்தித்த இதே வேகத்தில் அடுத்தடுத்த நடவடிக்கைகளை விஜய் அவர்கள் மேற்கொண்டா இதற்கு மேலேயும் நாள் கடத்தப்படாமல் அந்த மக்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.